Welcome to Salem number one properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு அமேசிங் ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க போகிறோம். ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டிங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் லோ பட்ஜெட்டில் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான பில்டிங்கு, இண்டிவிஜுவல் ஹவுஸ், தனி வீடு, ஃபால் சீலிங் வசதியுடன் கூடிய கபோர்டு வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஃபென்டாஸ்டிக்கான பில்டிங். பியூர் தேக்கு கதவு போட்டு வேறு லெவலாக பண்ணியிருக்காங்க. ஸோ நார்த்து ஃபேஸிங், அதாவது அதாவது வடக்கு திசை பார்த்து அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான செமி ஃபர்னிச்சர் ஒர்க்கு. ஸோ வந்து கபோர்டு ஒர்க், டிவி யூனிட்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு ஸ்பேஸிங்கில் இருக்குது. அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நிறையா பேர் நம்மகிட்ட இண்டிவிஜுவல் ஹவுஸ் கேட்டாங்க. சேலம் மாவட்டத்தில் நல்ல ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் தனி வீடு வேணும்னா ஸோ அவங்களுக்கு தான் இந்த சூப்பரான பில்டிங். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக வந்து விசிட் பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த பில்டிங் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஜங்ஷனில் இருந்து ஸ்டீல் பிளான்ட் அருகில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான ஒரு ஃபென்டாஸ்டிக்கான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் வீடு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி ஒரு டூ ஹவர்ஸ் ஒன் ஹவருக்கு முன்னாடி கால் பண்ணி கால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்புங்க. ஸோ ஸ்பாட்டில் போய் நின்றுட்டு ஸ்டீல் பிளான்ட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் வரமாட்டாங்க. எனக்கு முன்னாடியே அப்பாயின்மெண்ட் இருக்கும். ஸோ முன்னாடியே அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்துருங்க. ஸோ இமீடியட்டாக வந்து பார்த்துக்கலாம். இருபத்தி மூணு அடி ரோடு வசதியுடன் கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். ரெண்டு bedroom, hall, kitchen, north facing, two B H K house, ஆயிரத்தி இரநூறு அடி லேண்டு, ஆயிரத்தி நூறு அடி பில்டிங்கு. ஒரு சூப்பரான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். அற்புதமான பில்டிங்கு. சேலம் ஜங்ஷன்லேருந்து ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு, ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு அற்புதமான பில்டிங்கு உங்கள்கிட்ட விற்பனைக்கு நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு இந்த வீடு தேவை அப்படின்னு சொன்னால் இமீடியட்டாக கால் பண்ணி ஒரு அற்புதமான பில்டிங் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான பில்டிங் மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you for வாட்சிங்.